பள்ளிவாசலுக்கு இன்னைக்கு எல்லா இளைஞரும் வர்றாங்களா? எங்க போறாங்க? அந்த சமுதாயம் எங்க போகுது? இணை வைப்பாளரை நோக்கி போகுது, மறுமையை நம்பாத மக்களை நோக்கி போகுது. சினிமாக்களை நம்பி, சினிமாவை எடுக்கக்கூடிய ஹீரோக்களை நம்பி தங்களுடைய இளமை காலத்தை கழிக்கிறார்களா இல்லையா? பல பேருக்கு சமுதாயத்துல என்ன நடக்குன்னே தெரியாம பல இளைஞர் இருக்கிறான். கடுமையான ஒரு பிரச்சனை. அப்போ ஒரு முஸ்லிம் இளைஞர் சொல்றாரு, ஏதோ என்ஆர்சியா, அதுக்காக இவங்க எல்லாம் போராடுறாங்களாம். இளைஞர், நம்ம சமுதாயத்தை சார்ந்த இளைஞர், அவர் வந்து ஒரு விஷயத்துக்கு, ஒரு இஷ்யூக்கு வந்து சொல்றாரு, என்ஆர்சிக்காக இவர்கள் போராடுகிறார்களாம், அது என்னன்னு தெரியல, அதனாலதான் கொண்டு போய் எங்களெல்லாம் கொண்டு உட்கார வச்சுட்டாங்க இப்படின்னு சொல்றாரு. அப்ப பாருங்க, சமுதாய நலனும் இல்ல, மார்க்க நலனும் இல்ல, குடும்பத்தை பற்றிய விழிப்புணர்வும் இல்லையே. நமக்கு தான் ஹீரோ இருக்காருல, யாரு நடிகர் இருக்காருல. நடிகர்களுடைய வாழ்க்கையை பாருங்க, உலகத்துலதான் அவன் ஹீரோ மாதிரி காட்டுறான். இப்ப சமீபத்துல ஒரு நடிகர் ஒண்ணு, அவங்க தகப்பனார் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. மகன் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, இந்த கட்சிக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாரு. இந்த நடிகரைத்தான் பல பேர் இன்னைக்கும் தன்னுடைய இதயங்களிலே சுமந்து கொண்டிருக்கிறார்கள். தலை அவர் மாதிரி வருமா, இவர் மாதிரி வருமா, அந்த ஸ்டைலு, நட, அந்த Dress, ரெண்டு பட்டனை கலத்தி விடுறது, எல்லா ஸ்டைலையும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர்களை ரோல் மாடலாக வைக்கக்கூடிய அந்த நடிகர்கள் தன்னுடைய பெற்ற தகப்பன்ட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேல பேசாம இருக்கலாம். இவன் தான் யாரு? உலகத்துல ஹீரோ. பணத்தை கொடுத்தா ரெண்டு கோடி, அஞ்சு கோடி, பத்து கோடி வாங்கினா, மகனுடைய கேரக்டர்ல தகப்பனை கவனிக்கிற மாதிரி நீ நடிஞ்சோன்னா அப்படி கவனிக்கிறது, அப்படி விழுறது, அப்படி பாடுறது, அப்படி நடிக்கிறது, காலை கழுவி குடிக்காத விதமாக தன்னுடைய தந்தையினுடைய காலடியை கலக்கிற மாதிரி நடிப்பாங்க. சொந்த வாழ்க்கையில எப்படி இருக்கான் பாத்தீங்களா?